பிரியமானவர்களே, யாக்கோபுக்கும் லேயாளுக்கும் பிறந்த ஒரு பெண் குழந்தையின் பெயர்தான் தீனாள். தீனாள் என்ன செய்கிறாள் என்றால், சுற்றுலா பயணம் மேற்கொண்டு அந்த தேசத்து பெண்களை பார்க்கும்படியாக அவள் செல்கிறாள். அவளை ஏவியனான ஏமோரின் குமாரனும் பிரபுவாகிய சீகேம் அவளை விரும்புகிறான். அவளை எப்படியாச்சும் தன் வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று அவன் தீர்மானம் பண்ணி தன் தகப்பனிடத்தில் போய் சொல்லுகிறான். அவளை எப்படியோ தீட்டுப்படுத்தி கற்பழித்து விடுகிறான். சீகேம் இப்படிப்பட்ட காரியத்தை செய்த பிறகு தன்னுடைய தகப்பனார் வந்து யாக்கோபினிடத்தில் எவ்வளவோ காரியங்களை சொல்லி எப்படியாச்சும் என் மகனுக்கு தீனாளை திருமணம் பண்ணி வைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். சிமியோனும் லேவியும் சேர்ந்து கொண்டு அனைத்து ஆண் மக்களும் விருத்த சேதனம் பண்ணினால் ஒழிய நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் கட்டளை பிறப்பித்த பிறகு கூட தாமதம் செய்யாமல் அவர்கள் விருத்த சேதனம் பண்ணினார்கள். எவ்வளவு வெகுமதி கொடுக்கிறேன் என்று சொன்ன பிறகு கூட அவர்கள் என்ன செய்தார்கள்? சீகேமை கொலை செய்திருக்கலாம் அல்லது சீகேமுடைய தகப்பனை மாத்திரம் கொலை செய்திருக்கலாம். ஆனால் அந்த பட்டணத்தில் உள்ள அனைத்து ஆண் மக்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட மக்கள் அநேகர் இந்த கிறிஸ்துவ சமுதாயத்தில் இன்றைக்கும் காணப்படுகிறார்கள். இவர்கள் யார் என்று கேட்பீர்கள் என்றால், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், உதாசீனத்துக்கு உதாசீனம், கைக்கு கை, காலுக்கு கால், ஜீவனுக்கு ஜீவன் என்று பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து கட்டளைகளையும் கற்பனைகளையும் தவறாமல் கைப்பிடித்து வருவார்கள். ஆனால் இயேசு வருவார், மத்திய ஆகாயத்திலே அவரை போய் நான் சந்திப்பேன் என்பதாக பாடல்களை பாடிக்கொண்டு தங்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பது மாத்திரமல்ல, மற்றவர்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவ சமுதாயத்திலே தெருவில் சண்டை போடும்போது பார்க்கணும். அவங்க கெட்ட வார்த்தை பேசினா இவங்க கெட்ட வார்த்தை பேசுவாங்க, அவங்க காரி துப்புனா இவங்க காரி துப்புவாங்க, அவங்க சபித்தாங்கன்னா இவங்க சபிப்பாங்க, அவங்க ஒரு தீங்கு செஞ்சாங்கன்னா இந்த சிமியோன் லேவியை போல பல தீமைகளை செய்வாங்க. அநேகர் சொல்லியிருக்கிறாங்க, அம்மா சின்ன விஷயத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்கம்மா, சின்ன விஷயத்துக்கு கோர்ட் போயிட்டாங்கம்மா, எங்க கிட்ட சக்தி இல்லம்மா, இவ்வளோ பணம் செலவு பண்றோம், எங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லுகிற கிறிஸ்துவ கூட்டங்கள் அநேக முறை எங்கள் ஜெபத்துக்கு வருகிறார்கள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் இன்றைக்கும் நம் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கெட்ட வார்த்தை பேசினா கெட்ட வார்த்தை பேசுறது. இதை பார்த்துக் கொண்டிருக்கிற புறஜாதி மக்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நல்ல வேளை நான் கிறிஸ்துக்குள்ள வரலடா, கிறிஸ்துக்குள்ள வராம போனதே நல்லது, கிறிஸ்துவனா இப்படிதான் இருப்பாங்க போல தெரியுது, இப்படிதான் சண்டை போட்டுப்பாங்க போல தெரியுது. இப்படியெல்லாம் அநேகர் மூலமாக தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. பிரியமானவர்களே.